திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி இன்னர்வீல் சங்கத்தில் மாவட்ட தலைவி செல்வி இளங்கோ ஆய்வு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்னர்வீல் சங்க தலைவி தமிழரசி வரவேற்றார். மாவட்ட தலைவி செல்வி இளங்கோ தலைமை வகித்தார். செயலாளர் கிருத்திகா அறிக்கையும் லீமா பொருளாளர் அறிக்கையும் வாசித்தார். முன்னாள் தலைவி மீனாட்சி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இதில் பெரியநாயகிபுரம் பால்வாடி மையத்திற்கு இருபத்தி ஐந்து தட்டு மற்றும் மூன்று பாய்கள் வழங்கப்பட்டது. மேலும் கல்லூரியில் பயிலும் ஜெயஸ்ரீ என்ற மாணவிக்கு கல்வி உதவித்தொகை ரூபாய் ஏழாயிரம் வழங்கப்பட்டது. விதவை பெண்கள் இரண்டு பேருக்கு அரிசி மற்றும் மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டது. ஐந்து ஏழை மாணவ மாணவிகளுக்கு குடைகள் வழங்கப்பட்டன. நெடும்பலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் நான்கு மாணவ மாணவிகளுக்கு நோட்ஸ்கள் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் தலைவிகள் மற்றும் ரோட்டரி சங்க தலைவர் பாலு மற்றும் பாலம் தொண்டு நிறுவன இயக்குனர் செந்தில்குமார் மற்றும் பயனாளிகள் கலந்து கொண்டனர். முடிவில் செயலாளர் கிருத்திகா நன்றி கூறினார்.
காலர் அணிவித்த இருவருக்கும் மனமார்ந்த அன்புடன் அழைக்கின்றேன்.
You are now listening to the sounds of D J Rex.
ஆபத் பாந்தவிய நமஸ்காரம், அனுதினமும் காத்திடுவாய் நமஸ்காரம். நம் செயல்பாடுகளெல்லாம் காத்திட இறைவனை வணங்குவோம். இப்பொழுது நமது முன்னாள் தலைவி திருமதி லட்சுமி பிரபா அவர்களை இறைவண
எங்களுக்குள் நிலைநிறுத்து. எங்களுக்குள் சமய பண்பாட்டு முரண்கள் இருப்பினும் நாங்கள் அனைவரும் உமது குழந்தைகள்தான் என்னும் எண்ணம் எம்மை விட்டு என்றும் அகலாமல் செய். நாங்கள் அவ்வப்பொழுது உதவிகள் வேண்டப்படும் நிலையில் உள்ளோம் என்றாலும் எங்களுடன் தோழமை கொண்டோருக்கு எல்லாம் தொண்டு செய்யும் நற்பேற்றினை வழங்கு. எங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் எமது சேவைக்கான தேவை எழுகின்றதோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் ஆயத்தமாக இருக்க.
அலுவலக நிமித்தமாக வருகை புரிந்திருக்கும் மாவட்ட தலைவி அவர்களை வருக வருக என கரங்கூப்பி வரவேற்கிறேன். மற்றும் சங்க தூண்களாகிய எங்கள் சகோதரர்களையும் முன்னாள் தலைவிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். ரோட்டரி சங்க தலைவர்கள் மற்றும் டெல்டா ரோட்டரி சங்க தலைவர்கள்.
ஜூன் லயன்ஸ் கிளப் பதவியேற்பு விழா ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று லயன்ஸ் கிளப் பதவியேற்பு விழாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு தலைவியையும் முன்னாள் தலைவி திருமதி துர்கா ரகும ரகுராமன் அவர்களையும் கலந்து கொண்டு லயன்ஸ் புதிய நிர்வாகிகள். ஜூன் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அன்று மாவட்ட தலைவி பதவியேற்பு விழாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு தலைவியின் செயலாளர் மற்றும் முன்னாள் தலைவிகள் திருமதி மீனாட்சி சுந்தரி நா சின்னப்பா, திருமதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை சாலையில் உள்ள ஓம் சக்தி மடத்தில் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான கோப்புகள் தலைவர்கள் திருமதி ராஜேஸ்வரி ஜெயக்குமார் பொறுப்பேற்று உள்ள தளம் திருமதி தளம் தமிழரசி ஸ்டாலின் அவர்களிடம் ஒப்படைத்தார். இதில் முன்னாள் தலைவிகள் கலந்து கொண்டனர். மறக்க நமது சங்கமும் பாலம் தொண்டு நிறுவனம் இணைந்து நடத்திய நிகழ்வில் நகரமன்ற தலைவி கவிதா பாண்டியன் அவர்கள் தலைமை வகித்தனர். இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு தலைவியின் செயலாளர் மற்றும் முன்னாள் தலைவி திருமதி ரேவதி ஆயிரம். மருத்துவர் தின விழா ஜூலை மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மருத்துவ தினத்தினை முன்னிட்டு திருத்துறைப்பூண்டி மருத்துவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு தலைவியையும் செயலாளர் மற்றும் நாகை சாலையில் உள்ள வணிக வளாக கட்டடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான புதிய தலைவி ஏற்பு விழாவில் மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக திருத்துறைப்பூண்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பேராசிரியர் முனைவர் இரா நந்தினி எம்பிபிஎஸ் எம்எட் எம்பில் பிஎஸ்ஆக இருந்த லோட்டரி சங்க முன்னாள் தலைவர் பாஸ்கரன் சார் மற்றும் தமிழரசி பாஸ்கரன் அவர்கள் ஐம்பதாவது திருமண நாள் காணும் அவர்கள் மரியாதை நிமித்தமாக சால்வை அளித்து சீல்டு கொடுக்கப்பட்டது.
பொருளாளர் அறிக்கை. அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு கணக்குகளை இந்த அவையில் சமர்ப்பிக்கின்றேன். தலைவி மற்றும் சங்க சகோதரிகள் ஒத்துழைப்புடன் சேவை திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றோம். சந்தாக்கள் ஆயிரத்தி மூன்று, இதர செலவுகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு. இரண்டு மாதத்திற்கான மொத்த வரவு எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பது, செலவு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு.
மதிய வணக்கம். நான் இந்த வருடம் ஐஎஸ்ஓ ஆக பொறுப்பேற்ற பிறகு நமது நமது மாவட்டத்தின் அனைத்து சங்கங்களின் ஐஎஸ்ஓக்களுடன் வாட்ஸ்அப் குழுவின் மூலம் தொடர்பில் இருக்கிறேன். சங்க நிகழ்வுகளை அதன் மூலம் பகிர்ந்து கொள்கிறோம். மேலும் மற்ற மாவட்டங்களின் நிகழ்வுகள் மற்றும் போட்டிகள் பற்றிய அறிவிப்புகளையும் தெரிந்து கொண்டு என்னுடைய சங்க சகோதரிகளுடன் வாட்ஸ்அப் குழுவிலும் மாதாந்திர கூட்டத்திலும் பகிர்ந்து கொள்கிறேன். நடைபெற இருக்கும் ஐஎஸ்ஓ ரேலிக்கும் எமது சங்கத்திலிருந்து பெருமளவு உறுப்பினர்களுடன் கலந்து கொள்ளவும் முடிவு செய்து.
திருமதி நம் சங்கத்தின் சார்பாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டது. பெரியநாயகிபுரம் பால்வாடி மையத்திற்கு இருவை இருபத்தைந்து தட்டுகள் மற்றும் பாய்கள் வழங்கப்படுகிறது. இதனை வழங்க நமது சிறப்பு விருந்தினரை
D J Rams on the mix.
தேவைப்படும் இரண்டு பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் மதிப்புள்ள மளிகை பொருட்கள் வழங்கப்படுகிறது. பயனாளிகள் திருமதி லட்சுமி, திருமதி இந்திரா. நிதன்யா கிரியாசினி.
அனைவருக்கும் மதிய வணக்கம். சிறப்பு விருந்தினர் அறிமுகம். இன்று சிறப்பு விருந்தினராக நமது சங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது மாவட்ட தலைவி திருமதி செல்வி இளங்கோ அவர்கள் உலக புகழ்பெற்ற மகாமகம் நடைபெறும் கோயில் நகரம்.
இரண்டு பிள்ளைகளுக்கும் திருமணம் முடிந்து மூன்று பேரப்பிள்ளைகளும் உள்ளனர். நமது மாவட்ட தலைவி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கும்பகோணம் இன்னர்வீல் சங்கத்தில் இணைந்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு செயலராகவும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சிறந்த செயலர், சிறந்த தலைவிக்கான விருதுகளை பெற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இரண்டாம் ஆண்டிற்கான டிஸ்ட்ரிக்ட் எடிட்டராக பொறுப்பேற்றுள்ளார். இவர் பணிக்காலத்தில் சிறப்பான முறையில் மாவட்ட நினைவு பலகை வெளியிட்டுள்ளார். கணிசமான தொகையை திரட்டி மாவட்ட நிர்வாகத்திற்கு அளி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சேர்மனாக பணியாற்றி தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக பொறுப்பேற்றுள்ளார். நமது மாவட்ட தலைவி சிறந்த சமுதாய பணிக்காக வாங்கிய விருதுகள் உமன் அச்சீவர்ஸ்.
நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த உங்கள் சங்க தலைவி தமிழரசி அவர்களுக்கும் மற்றும் அவர்தம் குழுவினருக்கும், சார்ட்டர் ட்ரெஷரர் மீனாட்சி அவர்களுக்கும், பாஸ்ட் பிரசிடென்ட் தாரா அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்கும் அனைத்து பாஸ்ட் பிரசிடென்ட் அவர் பிரசிடென்ட்டுக்கு ஒரு எல்லாரும் ஒரு அப்ளாஸ் கொடுங்க. நமக்கு எப்பயுமே நம்ம முன்னோர்கள் பேச்சை நம்ம கேட்டு நடந்தோம்னா நமக்கு எந்தவித கஷ்டமும் வராது. தெரியலைன்னா கேட்கணும், கண்டிப்பாக தெரியலைன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதில் எந்தவித தகுதி குறைபாடும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க. ரெண்டு மாதம்தான் ஆகுது, கிட்டத்தட்ட பதிமூணு ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கிறீங்க. இந்த பதிமூணு ப்ராஜெக்ட் இல்லாமல் இப்போ கொஞ்சம் ப்ராஜெக்ட்லாம் அஞ்சு ப்ராஜெக்ட் பெரிய அளவுலலாம் இங்கே இந்த கிளப்பு கிடையாது. அது நல்லாவே எல்லாருக்கும் தெரியும், மாவட்டத்துக்கே தெரியும். இந்த ஒரு சின்ன கிளப்பில் இவ்வளவு ப்ராஜெக்ட் பண்ணுறது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது, வியப்பாக இருக்குது. ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் ஒரு மாவட்ட சேர்மனாக உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். உங்கள் சங்க தோழிகள் அனைவரும் சங்கத்தில் நான் அதை பார்க்கவே முடியலை. அவ்வளவு ஒற்றுமையாக எல்லாருமே இருந்து நல்ல செயல்பாடுகளை கொடுக்குறீங்க. போன வருஷம் ராஜி கூட நல்லா தான் செஞ்சிச்சு. நான் அடிக்கடி ராஜி ராஜின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஏதாவது ஒன்று கேட்குறதுனா ராஜியை கேட்டுக்கிட்டே இருப்பேன். ரொம்ப நல்லபடியாக நீங்கள் எல்லாருமே ஒரு ஒற்றுமையாக இருந்து நீங்கள் வந்து செயல்பாடுகளை செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு உங்களுக்கு வந்து.